பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் டாக்டர் சைதை ராஜா அன்புடன் பேசுகிறேன். இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஏஎல்பி ஜோதிடத்தை எனக்கு கற்றுத்தந்த உயர்திரு பொது உடை மூர்த்தி அவர்களுக்கு நன்றியினை சொல்லி இந்த எபிசோடை ஆரம்பிக்கிறோம். இந்த எபிசோடை உன்னிப்பாக பாருங்கள், எப்படி அனலைஸ் பண்ணுறேன்னு பாருங்கள். அதுபோல் உங்களுடைய ஜாதகத்தை உங்கள் ப உங்களுக்கோ உங்கள் பையனுக்கோ உங்கள் மகளுக்கோ உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும், வேலை கிடைக்கணும், எப்போ வேலை கிடைக்கும், எப்போ திருமணமாகும், எப்போ வீடு கட்டலாம், இப்படி ஏதோ நிறைய கேள்விகள் இருக்கும். இந்த உங்களுக்கு உங்களுடைய ஜாதகம் யார் ஜாதகத்தை பார்க்கணுமோ அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, பதிவிடுங்க. பேர், date of birth, time of birth, place of birth போட்டு கேள்வியை கேளுங்க. கண்டிப்பாக உங்கள் கமெண்ட் பாக்ஸில், அதாவது கமெண்ட் பாக்ஸில் வரக்கூடிய உங்களுடைய ஜாதகத்துக்கு நாங்கள் கண்டிப்பாக பதிலளிக்கிறோம், இலவசமாக பதிலளிக்கிறோம். அதை வந்து அடுத்த எபிசோடில் உங்களை அதை ஆராய்ச்சி பண்ணி உங்களுக்கு விரிவாக எபிசோடு வெளியிடுவோம், நீங்கள் பார்க்கலாம். வாங்க ராசி ராசிக்குள் செல்லலாம். இப்பொழுது நாம் ஒருவருடைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ண போகிறோம். இவர் எட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது விடியற்காலை நாலு பத்து கோயம்புத்தூரில் பிறந்திருக்கிறார். இவர் ஒரு ஆண் ஜாதகர். இவருக்கு வயசு முப்பத்தஞ்சு வயசு நடக்குது. இவர் கேள்வி, நிரந்தர வேலை எப்போது கிடைக்கும், அரசு வேலை கிடைக்குமா, வாய்ப்பு இருக்கிறதா, இவருடைய கேள்வி. இவருடைய நேரம் தேதியை ஜென்ரேட் பண்ணி ஜாதகத்தை பார்க்கும் பொழுது லக்னம் பிறப்பு லக்னம் சிம்ம லக்னமாக வந்தது. கிரக நிலைகள் குரு பகவான் மிதுனத்தில், சிம்மத்தில் கேது, கன்னியில் சூரியன் செவ்வாய் புதன், சுக்கிர பகவான் உங்களுக்கு விருச்சிகத்தில் இருக்கார், சந்திரன் சனி தனுசுவில், ராகு கும்பத்தில். பிறப்பு லக்னம் என்பது சிம்மம் என்று சொன்னோம். வளரும் லக்னம், வயதின் லக்னம் இப்பொழுது கன்னி லக்னம், சாரி தனுசு லக்னமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. தனுசுவின் அதிபதி குரு பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கார். நல்லா இருக்காரா? நல்லா இருக்கார். இந்த ஏஎல்பி லக்ன புள்ளி மூலம் முதல் பாதம், கேது ஒன்பதில் இருக்கார், அவரும் நல்லா இருக்கார்.
இவரை பொறுத்தவரையிலையும் ஜாதகர் பாக்கியமாக இருக்கிறார். பத்தாம் இடத்துல சூரியன் செவ்வாய் புதன் இருக்கிறது. இவர் கேட்குற கேள்வி பத்து எப்படி அரசு வேலை கிடைக்குமா? அதாவது இது இப்போ இப்பொழுதைக்கு நிரந்தர வேலை இல்லை, நிரந்தர வேலையாக அரசு வேலை கிடைக்குமா அப்படிங்கிறது இவருடைய நிலை. முயற்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூணாம் இடத்த அதிபதி சனி பகவான் ஏஎல்பி லக்னத்தில் அமர்ந்து மூணாம் இடத்தை பார்க்கிறார், முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார். ஜாதகர் வேலைக்காக முயற்சி கொண்டிருக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது டி நைன் மூலம் அப்படின்னும் போது அஞ்சாம் இடத்தில், அதாவது ஏஎல்பிக்கு அஞ்சாம் இடத்துல மேஷத்தில் போயிட்டுருக்கு. இந்த காலகட்டம் இவர் ஏற்கனவே முயற்சி பண்ணியிருந்தால் வாய்ப்புகள், ஏற்கனவே எக்ஸாம்லாம் எழுதியிருந்தால் கிடைக்க வேண்டிய வாய்ப்பு இப்போவே இருக்குங்க. இல்லை இனிமே தான் எக்ஸாம் எழுதணும், இனிமே தான் எல்லாம் முயற்சிகள் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது ஏற்கனவே ஒரு கவர்மெண்ட்டு எக்ஸாமு இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணி எதுவாக இருந்ததா இருந்தாருன்னு சொன்னால், அதாவது எக்ஸாம் எழுதியிருந்தாருன்னா பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே கிடச்சிரும், ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே. இல்லை இனிமே தான் அது எக்ஸாம் இதுக்குள்ளே கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் இவருக்கு இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு பிறகு, மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு மூலம் மூணாம் பாதம் செல்லும் மிதுனத்தில், அது வந்து ஏஎல்பிக்கு ஏழாம் இடம். அப்போ தான் டி நைன் வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் இடம் நிகழ்காலத்தில் செல்லும். அப்போது இவர் வந்து கடந்த காலத்தில் முயற்சி பெற்றிருந்தால் இப்போ இவருக்கு சக்ஸஸ்ஸு, இல்லை இனிமே தான் பண்ணணும்னு சொன்னால் அந்த காலகட்டம் தான். ஆனால் எனியவ் இவருக்கு பத்தாம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருக்குது. இவரை பொறுத்தவரையிலையும் வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக அரசு உத்தியோகம் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதை உறுதியாக சொன்னோம். அவருக்கு அரசு வேலை கிடைக்க எமது வாழ்த்துக்கள். நன்றி. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.